மதராஸி படத்துக்கு தணிக்கை குழுவால வந்த தலைவலி. செப்டம்பர் மாசம் தமிழ் சினிமா ரசிகர்கள் ஆவலோட எதிர்பார்த்த மாசமா மாறியிருக்கு. ஏன்னா ஒரே மாசத்துல பல பெரிய படங்கள் திரைக்கு வரப்போகுது. குறிப்பா செப்டம்பர் அஞ்சாம் தேதி அப்புறம் பன்னெண்டாம் தேதி வெளியாகக்கூடிய படங்களுக்கான அதிகாரப்பூர்வ தணிக்கை அறிவிப்பு குழுவோட தீர்ப்பு இப்போ வெளியாகி ரசிகர்கள் கிட்ட பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. ஃபர்ஸ்ட் செப்டம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மதராசி படம் பத்தி ரசிகர்கள் கிட்ட ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா அதிகாரப்பூர்வ முடிவுல மதராசி தோல்வி அப்படின்னு வெளிவந்திருக்கு. இதனால அந்த படக்குழுவும் ரசிகர்களும் ஏமாற்றத்துல இருக்கிறாங்க. ஆனா அதே நாள்ல வெளிவர இருக்கக்கூடிய காதி படம் சிறந்த கதைக்களம், ஹீரோவோட நடிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் படத்தை உயர்த்தியிருக்கு. அதனாலதான் அதிகாரப்பூர்வமா இந்த படத்துக்கு பிளாக் பஸ்டர் பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. இது அந்த படக்குழுவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. அடுத்து செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய காந்தா படம் பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. ரொம்பவே உணர்ச்சி, ஆழமான கதை, குடும்பம் சார்ந்த உணர்வுகள், அதிரடி அப்புறம் த்ரில்லர் கலந்த காட்சிகள் எல்லாமே சேர்ந்து காந்தா படத்தை அதிகாரப்பூர்வ அறிக்கையில டபுள் பிளாக் பஸ்டர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த முடிவுகள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் கிட்ட பெரிய அளவுல கருத்துக்கள் பரவிக்கிட்டு இருக்கு. மதராசி படத்தை எதிர்பார்த்தவங்க ஏமாற்றம் அடைஞ்சாலும் காதி அப்புறம் காந்தா படத்தால ரசிகர்கள் கொண்டாட்டத்துல இருக்காங்க. குறிப்பா காந்தா படத்துக்கு கிடைச்ச டபுள் பிளாக் பஸ்டர் டேக் அந்த படத்தை வருஷம் முழுக்க பேச வைக்கக்கூடிய படங்களோட வரிசையில சேர்த்துருச்சு. இதனால செப்டம்பர் மாசம் தமிழ் சினிமாவோட வரலாற்றுல மறக்க முடியாத மாசமா மாறப்போகுது. அடுத்தடுத்த வாரங்கள்ல வரக்கூடிய படங்கள் இந்த வெற்றியை சாதிக்குமா அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். சிவகார்த்திகேயன் நடிப்புல கடைசியா வெளியான அமரன் படம் சக்கப்போடு போட்டிருந்த நிலையில மதராசி படத்து மேல ரசிகர்களுக்கு எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த நிலையில தணிக்கை குழுவால மதராசி படம் தோல்வி அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கிறது ரசிகர்களோட மனசை ரொம்பவே வேதனை அடைய வச்சிருக்கு. ஏன்னா அமரன் படத்தோட வெற்றியை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் ஒரு மாஸ் ஹீரோவா வலம் வந்துகிட்டு இருக்காரு. இந்த நிலையில சிவகார்த்திகேயனோட படம் தோல்வி அப்படின்னு அறிவிப்பு வெளியாயிருக்கிறது ரசிகர்களை பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. ஆனா படம் வெளிவந்த பின்னாடி பொறுத்திருந்துதான் பார்க்கணும். மதராசி அதிகாரப்பூர்வ அறிக்கையில வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பின்படி தோல்வி அடையுமா இல்ல பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்குமா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.